Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்காது. நவக்கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறக்கூடிய அடிப்படையில் ஒரு சில நேரம் யோகங்களும் உருவாகும், ஒரு சில நேரம் ஆபத்துகளும் உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய யோகங்கள் ஆபத்துக்கள் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் அப்பப்போ உருவாகக்கூடிய இந்த யோகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது உருவாயிருக்கக்கூடிய இந்த ஒரு மாற்றங்களால் ஒரு குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த மாற்றம் எந்த ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது, கிரகங்களிடையே என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்கள் இந்த வீடியோவில் இருந்ததுன்னா அதை தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அதாவது மீனத்தில் சூறாவளியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் வந்துட்டாருங்க. பணக்கடலில் மிதக்கிற மாதிரி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு. ஒரு இதை சொல்லணும்னா மூட்டை மூட்டையாக தூக்கி சொல்ல மாதிரி பணம் உங்களுக்கு வரப்போகுது. அது எந்த ராசிக்கு வரும், அது எந்த ரூபத்தில் வரும், அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நவக்கிரகங்களுடைய இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்திலே தனது இனத்தை மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. இவர் வந்து நமக்கு கல்வி, நரம்பு, அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. மேலும் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றினாலும் புதன் பகவானுடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருக்குல்ல, அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசியில் நேரடியாக திரும்ப போகிறாரு. இது புதன் பகவானுடைய பலவீனமாக கருதப்படுகிறது. இது சில ராசிக்காரங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும், கடினமான சூழ்நிலையும் அமையும். அட் the same time புதனுடைய நேரடி பயணம் சில ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பலன்களை பெற்றுத்தரும். ஸோ அது எந்தெந்த ராசிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மீன ராசியில் புதன் பகவான் நேரடியாக வரக்கூடிய காரணத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் பெற போகிறீங்களா இல்லையா என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே அந்தந்த ராசிக்காரங்க இந்த அதிர்ஷ்டத்துக்கேற்ப நடந்து பயனடையலாம். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி புதனுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. வாங்க, இந்த ஆட்டம் எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாற்றத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான அந்த அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புதன் பகவானால் பல்வேறு விதமான நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்க போகிறது. வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க வேண்டிய பல நன்மைகள் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதிகமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருமானத்தை ரெண்டு மடங்காக அதிகரிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் பணத்தை சேமிப்பதற்கான சூழ்நிலை அமையும். பணத்தை நிறைய சேமிங்க, அது ஃப்யூச்சருக்கு ரொம்ப உதவும். நிதிநிலையில் மெயினாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றம் இருக்கும்போது அந்த நிதிநிலையில் நிறைய இது பண்ண பாருங்கள். அதாவது நிதிநிலையில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண பாருங்கள். நில சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வருமானம் அதிகரிக்கும். கட்டட சம்மந்தப்பட்ட தொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா அதில் வருமானம் அதிகரிக்கும். இப்படி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. நிதி நிலைமையில் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் இனி இருக்காது. எல்லா சிக்கல்களும் இந்த புதன் மாறினதுக்கு பின்னாடி உங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பணம் உங்களை தேடி வரும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் திறமை மற்றும் உங்களுடைய இதோட அடிப்படையில், அதாவது திறன்களுடைய அடிப்படையில் நீங்கள் நிறைய காரியம் வந்து செய்ய முடியும். அந்த காரியம் நீங்கள் செய்கிறதுனால எல்லா காரியங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு புதன் பகவானால் இந்த மாதிரியான நன்மைகள் உண்டாக போகுது. இந்த நன்மைகள் உண்டாகிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய பர்டிகுலர் சில நாட்கள் செயல்படுங்க. அதாவது நான் சொன்ன இந்த செயல்கள் தெரிஞ்சிருப்பீங்கள்ல, அதற்கேற்ப செயல்படுங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான அதிர்ஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு புதனுடைய இந்த நேரடி பயணமானது நல்ல பலன்களையும் நல்ல ஒரு வக்ரத்துக்கு மேலே பலன்களையும் பெற்றுத்தரப்போகிறதுங்க. மெயினாக பணம் சம்பாதிப்பதற்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பணம் சம்பாதிச்சுக்குங்க. காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப சம்பாதிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக வெளிநாடெல்லாம் செஞ்சிருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சென்றால் மட்டும்தான் தடையே இல்லாமல் செல்ல முடியும். அதுக்கப்புறம் நிதிநிலை மிகவும் முன்னேற்றமாக இருக்குது, பிரச்சனை எதுவும் கிடையாது.
புதிய முதலீடுகள் செய்கிறதாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். புதிய முதலீடுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதுக்கப்புறம் பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டாகும். அந்த பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்போது பணத்தை சேமிக்கவும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலவுகள் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இப்போ அமையும். இந்த செலவுகள் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரமாக கிடைச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில தான் நீங்கள் சேமிக்க முடியும். அதனால தான் ஃபஸ்ட்டே ஒரு பாயிண்ட் சொன்னால் சேமிங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பணத்தை வீணாக்கக்கூடிய தருணங்கள் தற்போது உங்களுக்கு முடிந்துருச்சு. புதன் இனி உங்களுக்கு எந்த வகையிலையும் பண விரயத்தை கொடுக்க மாட்டார். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வரக்கூடிய பணத்தில் வந்து நீங்கள் அதை நீங்கள் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் புதிய முதலீடுகள் செய்கிறதாக இருந்தாலும் தாராளமாக முதலீடு செய்யலாம். உங்களுக்கு நல்ல லாபம் பெற்றுத்தரும். இப்போ வரக்கூடிய பணத்தை கொண்டு நீங்கள் இந்த மாதிரி நிறைய பண்ணலாங்க. பண விரயெல்லாம் இனி உங்களுக்கு ஏற்படாது. இந்த கொஞ்ச நாள் புதன் இந்த இடத்துல பயணம் செய்கிறதுனால கண்டிப்பாக பண விரயம் உங்கள் ராசிக்கு எதுவுமே ஆகாது. பண விரயம் ஆகாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் உங்களுக்கு புதன் பகவானுடைய நேரடி பயணம் வந்து அமையுதுங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் இந்த பயணம் அமையறதுனால முன்னேற்றத்தை இனி நிறைய வழியில் கொடுக்க போகுதுங்க. நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த உண்டாகக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட இதெல்லாம் அழிந்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மனமகிழ்ச்சி அதிகமாகிறதே உங்களுக்கு ஒரு தைரியத்தை வந்து கொடுக்குங்க. வியாபாரத்தில் கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்துறது, வியாபாரத்தை நீங்கள் வேறு லெவலில் கொண்டு போகணும் அப்படின்ட்டு எது வேணாலும் இப்போ ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலையிலலாம் அந்த வேலையில் வரக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிதி நிலைமையில் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். நிதி நிலைமையில் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேம்படுத்திக்கிட்டிங்கன்னா பின்னாடி ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். அதுக்கப்புறம் இதுவரை ஏற்பட்டு வந்த நிறைய சிக்கல்கள் வாழ்க்கை ரீதியாக இருந்ததில் அந்த சிக்கல்கள் அனைத்தும் இப்போ குறையும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். மொத்தத்தில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
ஆக மொத்தம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த புதனுடைய செயலால் அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த மூன்று ராசிக்காரங்க தான் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. ஸோ உங்கள் ராசிகளுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க, அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மூன்று ராசிக்காரங்க இனி கொஞ்ச நாள் புதன் இந்த மாதிரி இருக்கும்போது நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.